ஹாய் தம்பி, உங்க நேம் என்னது?
ஹாய் அக்கா. ஆண்டன் சிப்ரியன்.
என்னது?
ஆண்டன் சிப்ரியன்.
ஆண்டன் சிப்ரியன். ஓகே, என்ன விஜய் மாதிரி ரெடியாகி எங்க போயிட்டு இருக்கீங்க? சூப்பரா
கோவிலுக்கு போனா உங்ககிட்ட மாட்டிக்கிட்டேன் அக்கா.
நினைக்கிற மாட்டிக்கிட்டீங்களா? ஓகே ஓகே, சரி பரவாயில்ல. அண்ட் உங்கள்கிட்ட வந்து நாங்க ஒரு கேள்வி ஒன்று கேட்கவா? ஓகே, அதுக்கு முன்னால பாட்டு படிப்பீங்களா டான்ஸ் ஆடுவீங்களா?
பாட்டு படிப்பேன்.
ஓகே, அந்த கேள்விக்கு முன்னால இந்த அக்காக்காக ஒரு பாட்டு படிக்கிறீங்களா? ஓகே, அங்க பாட்டு படிப்போம்.
කාසි සබන් පෙනලු ගෑනු අයිස් කැටලු බෙල්ල වටේ දාගෙන උන චක්කර මානේ ගෑස් කටේ නැතිලු ග්‍රෑස් වෙවි යමුලු බ්‍රේක් නැතුව ලයිෆ් එකම ඇස්ටලරේටින්.
படிச்சிட்டீங்களா? இதான் எனக்கு பாட்டா? ஓகே ஓகே, ஸோ நல்லா இருக்குது, அழகா படிச்சீங்க. ஓகே, நான் இப்போ உங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்க போறேன். கேட்கட்டா? கேட்கட்டா?
ஆ இல்ல.
பயம் இல்ல? ஓகே, எங்கட நாட்டுட ஜனாதிபதி யாரு?
வா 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 வா.
என்னாச்சு?
ரணில். ஆ, ரணில் தான் வீட்டுக்கு போயிட்டாரு. அனுரகுமார திசாநாயக்க.
அனுரகுமார திசாநாயக்க. அவர் ரொம்ப பிடிக்குமா உங்களுக்கு?
ஓ, நிறைய பிடிக்கும்.
எவ்வளவு பிடிக்கும்? ஷா, சரியான ஆன்சர் சொல்லியிருக்கீங்க, சரியான பதில். ஸோ உங்களுக்கான கிஃப்ட் வந்து எங்க கிட்ட இருக்கு, நாங்க உங்களுக்கு தர்றோம். போயிட்டு வெயிட் பண்ணுங்க. குட் பை. ஹாய்மா.
ஹாய்.
ஓகே, என்ன ரொம்பவே ஹாப்பியா இருக்கீங்க போல. உங்க நேம் என்னது?
ஷினாலி அனன்யா.
என்னது?
ஷினாலி அனன்யா.
Shinali Ananya. Okay, nice name, அழகான நேம். நாளைக்கு கிறிஸ்மஸா?
எஸ்.
ட்ரெஸ் எல்லாம் வாங்கியாச்சா? எங்க வாங்கினீங்க?
திலகவர்த்தனில.
இப்ப வீட்டை கிறிஸ்மஸ் ட்ரீ எல்லாம் இருக்கு தானே? ஓகே,
அக்கா, உங்ககிட்ட நான் ஒன்று சொல்லணும்.
என்ன சொல்லணும்?
நீங்க எவ்வளவு அழகா இருக்கீங்க தெரியுமா?
நானா? ஆனே, thank you. பாட்டு படிப்பீங்களா டான்ஸ் ஆடுவீங்களா? விளங்கல்ல, பாட்டு படிப்பீங்க.
பாட்டு.
அப்ப எனக்காக பாட்டு ஒன்று படிக்கிறீங்களா?
ஓகே.
அங்க பார்த்து படிப்போம், கேமரா பாருங்க.
நீ இருக்கிறியோ கொட்டாயா, சும்மா நடக்கிறியே தவளை கொட்டாயா, வஜல என்னுடைய மனசு கொட்டாயா, அது தாழ்வா போல சாப்பிட்டு போயா, வஜமா இருக்கிறிய பஞ்சு மிட்டாயா, ஆமா பஞ்சு மிட்டாயா, ஐயா பஞ்சு மிட்டாயா.
நீங்களும் உண்மைக்குமே பார்க்க பஞ்சு மிட்டாய் மாதிரி தான் இருக்கீங்க தெரியுமா? அழகா கியூட்டா இருக்கிறீங்க. எனக்கு இதை தர்றீங்களா? இந்த ஷார்ட்டா தர்றீங்களா எனக்கு? ஓகே, இப்போ நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்க போறேன், சரியா? அந்த கேள்வி பயம் இல்லை? என்னடா கிட்ஸ் எல்லாம் ரொம்பவே பயம் இல்லாம இருக்கிறாங்க. ஓகே சரி, உங்களுக்கு கேள்வி என்ன தெரியுமா? வானத்துல இருக்கு தானே, வான வானத்துல நிறம் என்னது? வானம் என்ன கலர்ல இருக்குது?
ப்ளூ.
என்ன கலர்?
ப்ளூ.
அவ்வளோ கான்ஃபிடென்ட். ஓகே, ஸோ நீங்கள் கரெக்டான ஆன்சர் சொல்லியிருக்கீங்க. உங்களோட கரெக்டான ஆன்சருக்கு வந்து எங்ககிட்ட ஒரு கிஃப்ட் இருக்குது. ஸோ அந்த கிஃப்ட்டை வந்து எங்களோட அஞ்சனா டிவி யூடியூப் சேனலில் சிஇஓ இருக்காரு, அவரும் உங்களுக்கு அந்த கிஃப்ட்டை தருவார். ஆனால் அந்த கிஃப்ட் இருக்க வரைக்கும் வெயிட் பண்ணணும், ஓகேவா? ஆ ஓகே, வெயிட் பண்ணுங்க. ஹாய் தங்கச்சிமா. ஓகே, கியூட்டா இருக்கீங்க, அழகா இருக்கிறீங்க. உங்க நேம் என்னது?
நபீலா.
விளங்கல்ல.
நபீலா.
நபீலா. ஓகே, எங்க பார்ட்டி ஃப்ராக்லாம் போட்டு எங்க போயிட்டு இருக்கீங்க?
கோவிலுக்கு போயிட்டு
கோவிலுக்கு போனீங்களா? ஓகே ஓகே சரி. ஆஹ் இப்ப வந்து எங்களுக்காக ஒரு பாட்டு படிக்கிறீங்களா? ம், என்னோட அஞ்சனா டிவிக்காக ஒரு பாட்டு படிக்கிறீங்களா?
மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுது, அது கண்ணால வச்சு வச்சு வாடுது. மல்லிப்பூ
என்ன பாட்டுங்க படிச்சீங்க? என்ன பாட்டு படிச்சீங்க?
மல்லிப்பூ.
மல்லிப்பூவா? ஓகே, நல்லா படிச்சீங்க. நான் உங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்கவா?
ஆ.
ரெடியா?
ஆ.
புவியீர்ப்பு விசையை கண்டுபிடித்தவர் யார்?
நியூட்டன்.
யாரு?
நியூட்டன்.
ஷா, எவ்வளவு எவ்வளவு கரெக்டா சொன்னீங்க தெரியுமா? ஓகே, நீங்க சரியான விட சொல்லியிருக்கீங்க. உங்களுக்காக எங்களோட அஞ்சனா டிவியால ஒரு கிஃப்ட் கொடுப்பாங்க. என்னோட சிஇஓ வந்து ஒரு கிஃப்ட் கொடுப்பாரு. ஸோ வெயிட் பண்ணி கிஃப்ட்டை வாங்கிட்டு போங்க. ஹாய் புத்தா. ஹாய், உங்களோட பேர் என்னது?
G M Sabel.
விலங்கல்ல.
G M Sabel.
ஷாபேல். ஷா, அழகான நீ. இப்ப எங்களுக்காக ஒரு எனக்கு பாட்டு படிக்கிறீங்களா? எனக்காக? ஆ, எனக்காக பாட்டு ஒன்று படிக்கிறீங்களா?
Jingle bell, jingle bell, jingle all the bell. Our star, da, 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 da.
கிறிஸ்மஸா உங்களுக்கு? கிறிஸ்மஸா? ஆ, கிறிஸ்மஸா? பதில் சொல்லணும். கிறிஸ்மஸா உங்களுக்கு? ஆ ஓகே, அதான் ஜிங்கிள் பெல் படிச்சீங்களா? சரி, நான் உங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்கவா? ஆ, கேள்வி ஒன்று கேட்கவா? அஞ்சு அஞ்சு எத்தனை? அஞ்சும் அஞ்சும் எத்தனை?
அஞ்சும் அஞ்சும் எத்தனை? ஆ, அஞ்சு அஞ்சு எத்தனை?
பத்து.
ஷா, very good. அஞ்சு அஞ்சு பத்துன்னு சொல்லிட்டீங்க. ஓகே, அப்போ உங்களுக்கு ஒரு gift இருக்கு, சரியா? gift எடுக்க வெயிட் பண்றீங்களா? ஆ පුතා.